வணக்கங்க. இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பு அதில் லாபகரமாக பண்ணணும் அப்படின்னா முதல் விஷயம் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய எண்ணிக்கைகளை அதிகம் பண்ணணும். அப்போ எண்ணிக்கைகளை அதிகம் பண்ணணும் அப்படின்னா குஞ்சுகளுடைய எண்ணிக்கை அதிகம் பண்ணணும் நான் சொல்கிறது. அப்போ எண்ணிக்கை அதிகமாகும்போது அப்புறம் எடையை எப்படி சேர்த்துறது, எப்படி கவனிக்கிறது, இதெல்லாமே நம்ம வந்து பார்த்து பண்ண முடியும். அப்படி எண்ணிக்கைகளை அதிகம் பண்ணணும் அப்படின்னா அது உள்ள கருவாகிறது, கருவானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி அடை வைக்கிறோம், அடை வச்சதுக்கப்புறம் அந்த அடை சரியான சமயத்து பொரிக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு கட்டத்துலேயும் நம்மளுடைய மேற்பார்வை இருக்கணும். வணிக ரீதியாக போகிறோம் அப்படிங்கும் பொழுது. ஆனால் இயற்கையாக அப்படியே விட்டீங்க அப்படின்னா சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்லுவாங்க. எது நேர்த்தியாக இருக்கோ அது மட்டும்தான் வெளியில் வரும். ஆனால் நமக்கு அப்படி இல்லைங்களா, வணிக ரீதியாக போகணும். கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு குஞ்சுகளும் அதுலேருந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ நமக்கு கிடைக்குதா என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வரும். அப்போது இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு 10 முட்டை அடைக்குட்டி வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் 6 குஞ்சு பொரிச்சிருந்தது. இதுக்கு வரக்கூடிய காணொலியில் எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க. அப்போது இதில் வந்து அந்த முட்டையினுடைய ஓடு வந்து நமக்கு வந்து குஞ்சு பொரிக்காமல் இருக்கிறதுனால
இது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பொரிக்காமல் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஓடு மட்டும் உடஞ்சிருந்தது. நான் ஓடை மட்டும் எடுத்து விட்ருக்கேன். இந்த ஓடு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தால் இந்த மாதிரி இருக்கும். 2 லேயர் இருக்குமுங்க. இந்த ரெண்டாவது லேயரில் இந்த ரத்தமெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த ரத்தத்தோடு வந்து எடுத்து விட்டால் பிளட் லாஸ் கொஞ்சம் வரும், குஞ்சு வந்து பொழைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போது அது வந்து எங்கே கடித்து உடச்சிருக்குதோ உடச்சிருக்கிற இடத்த வந்து சுற்றியும் வந்து முதல்ல இந்த மாதிரி எடுக்கணும். இப்படி தான் கோழி வந்து இது எடுக்கும். எடுத்து விட்டுட்டு மேலே இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறத வந்து மெதுவாக எடுத்துடணுமுங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் இங்கே இன்னமும் கொஞ்சம் ரத்தம் தெரியுது. ரத்தம் இருக்கும்போது கிழிச்சு விட்டிங்கன்னா அது ரத்தம் வெளியில் வர ஆரம்பிச்சிரும். குஞ்சு உடம்புல இருக்கக்கூடிய ரத்தமும் தொப்புள் கொடி வழியாக வெளியில் வந்துடும். அப்போ இந்த குஞ்சுகளெல்லாம் இப்படி காப்பாற்றணும் அப்படின்னா குஞ்சு பொரிக்கிற நேரத்துக்கு அடிக்கடி கொஞ்சம் இப்படி கவனமாக பார்க்கணும். ஓடு கொஞ்சம் கெட்டியாக போச்சு, சுண்ணாம்பு அதிகமாக சாப்பிட்டுச்சுன்னா கூட இந்த மாதிரியான இது நடக்குமுங்க. வாங்க இந்த முட்டையை அம்மா கூட வச்சிடலாங்களா?
பாருங்க, இப்போ பொரிச்சு விட்ட குஞ்சு, கடைசியாக பொரிச்சு விட்ட குஞ்சு இப்போ தான் எந்திரிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. இதை பற்றின காணொலி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ளே போகலாங்களா? வாங்க.
இது வந்து நேற்றுலேருந்து இந்த கோழி வந்து குஞ்சு பொரிச்சிட்டு இருக்குதுங்க. நேற்று காலையிலேயே 3 குஞ்சு பொரிச்சிருச்சு. ஆனால் வந்து நம்ம மண் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிற மண் அப்படிங்கிறதுனாலங்க ஒரு சில ஓடெல்லாம் ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கும். அப்போ கெட்டியாக இருந்தது அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குஞ்சு வந்து இதனால் வந்து முழுசாக உடைக்க முடியல. இப்போ நான் தான் இதை எடுத்து உடச்சி விட்டேன். இப்போ உடச்சி விடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து ஏன் உடச்சி விடணும்னா கோழி ஒரு 2 நாள் முதல் பொரிச்ச குஞ்சுக்கு வந்து தீனி இல்லாமல் ரெண்டாவது நாள் முழுசாக இருக்கும். அதுக்கு நீங்கள் தண்ணி தீனி வைக்கணும். இதுவும் வந்து ஒரு சில சமயம் இப்படியே இருந்தது அப்படின்னா உள்ளேயே வந்து இறப்பு நேரிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ வணிக ரீதியாக வந்து நமக்கு வந்து ஒரு குஞ்சை காப்பாற்றி வெளியில் எடுத்துகிட்டு வந்தாலும் அது நமக்கு நம்மளுடைய லாபத்தில் ஒரு பங்கு. அப்போ வந்து அடிக்கடி கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ கவனிச்சுட்டு இருக்கும்போது இது எடுத்து விடும் பொழுது எடுக்கிற ஆயுதம் ரொம்ப முக்கியமான ஆயுதம். கையில் தொட்டு பார்த்தாவோ உடம்பு வெப்பம் சூடு இருக்குது அப்படின்னா அது இன்னும் அந்த நேரத்துக்கு பொறிக்கல அப்படின்னா அதை எடுத்து பார்க்குறது கொஞ்சம் புத்திசாலித்தனம். ஏன்னா அப்படியே விட்டால் ஒரு சில சமயம் வந்து ஓட்டுக்குள்ளாரையே குஞ்சு வந்து இறக்கிறதுக்கான இது வரும். அப்போ அதை காப்பாற்றணும். அப்போ அந்த சூடு இருக்கா இல்லை வந்து ஒரு சில இடத்துல வந்து இந்த குஞ்சு வந்து எப்பவுமே இந்த மாதிரி இந்த ஒரு நீள்வட்டம் இந்த இடத்துல தான் காற்று இருக்குமுங்க. காற்று இருக்கக்கூடிய நீள்வட்டத்தில் தான் வந்து உடைக்க ஆரம்பிக்கும். இப்போ உடைக்க ஆரம்பிக்குது அப்படிங்கும் பொழுது இந்த பார்க்கலாங்க, அடுத்த முட்டையில் ஏதாவது உடச்சிருக்கா என்னன்னு பார்ப்போம். அப்போ இது வந்து இது லேசாக எடுத்து விடணும். அது எடுக்கக்கூடிய ஆயுதம் ரொம்ப கூராக இருக்கக்கூடாது.
இந்த ஆணியை பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒன்று வச்சு அடிக்கும் பொழுது ஒரு சின்ன வடும்பாட்டு இருக்குது பார்த்தீங்களா? இந்த வடும்பாட்டு இருக்கிறத கொக்கியாட்ட பயன்படுத்தி இழுத்துக்கலாம். ஏன்னா மேலே வச்சு அடித்தது இந்த முனை வந்து மேலே இருக்கக்கூடிய இந்த முனை வந்து கூர்மையாக இல்லாமல் இருக்கும். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய குஞ்சுகளை வந்து பாதிக்காமல் இருக்கும். அப்போ இந்த லேசாக வரக்கூடிய வடும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த வடும்பை வந்து ஓட்டில் இப்படி சைடில் வச்சு இழுத்தீங்கன்னா பாருங்கள், இந்த வடும்பு நல்லா தெரியுது பாருங்கள். அலையில் வச்சு ஓட்டில் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது இன்னும் வந்து ஒரு அருமையான ஆயுதமாக இருக்கும் அதை வந்து பிரித்து எடுக்கிறதுக்கு.
நம்ம கையில் என்ன இருக்கோ அதை வந்து ஆயுதமாக சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நமக்கு நல்லது. இதுக்காக நம்ம வந்து ஒரு ஃபோர்சப்ஸோ இல்லை கூர்மையாக இருக்கிறதோ இருந்தது அப்படின்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம கையில் இருக்கிறத வச்சு பயன்படுத்துறது என்ன புத்திசாலித்தனம். அப்போ முதல்ல சுற்றியும் நான் வந்து இதை சுற்றியும் வந்து ஒரு எடுத்து விட்டுட்டேனுங்க. அந்த ஓடை வந்து மெதுவாக இப்போ பாருங்கள், இப்படி குத்தி இப்படி ரிட்டர்ன் இப்படி மெதுவாக மேலே இழுத்தீங்க அப்படின்னா அது உடஞ்சி வரும். பார்த்தீங்களா? இப்படி எடுத்து இப்படி இப்படி உடஞ்சி வரும். இப்போ உடஞ்சி வரதை இப்படி எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டதுக்கப்புறம் இந்த சவ்வு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த சவ்வு மாதிரி இருக்கிறது ரெண்டு படலமாக இருக்கும். ஒரு படலத்தில் வந்து <clears throat> நரம்போட்டம் இருக்கும். நரம்போட்டத்தில் ரத்தம் வந்து போயிட்டே இருந்திருக்கும். மேல் இருக்கக்கூடிய படலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காற்றை வந்து உள்ளே மட்டும் செலுத்தக்கூடியது. உள்ளே இருக்கக்கூடிய படலத்தை வந்து குஞ்சுக்கு வந்து ரத்தம் செலுத்துது. அப்போ மேல் இருக்கக்கூடிய படலத்தை வந்து மெதுவாக எடுத்து விட்டுட்டு அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். உள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சன்னமாக தான் இருக்கும். அப்போது உள்ள ரத்த ஓட்டம் அந்த நரம்புல பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ரத்த ஓட்டம் ஓடிட்டு இருக்கு. அப்படி ரத்த ஓட்டம் ஓடுச்சு அப்படின்னா இதை மட்டும் பொறிச்சு கீழே வச்சிருங்க. வச்சு விட்டுட்டு ஏ இருடி உன் குஞ்சுடி, இதை மட்டும் பொறிச்சு கீழே வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இந்த ஒரு முக்கால் மணி நேரம் விட்டிங்கன்னா அந்த ரத்த ஓட்டம் எல்லாமே குஞ்சினுடைய வயிற்றுக்குள்ளார போயிடும். தொப்புள்குடி வழியாக வயிற்றுக்குள்ளார போயிடும். அதுக்கப்புறம் இதை லேசாக கிழிச்சு விடுங்க. தலை மட்டும் வெளியில் வர அளவுக்கு எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னாவே அந்த குஞ்சு வந்து பொழைச்சிக்குமுங்க. பாருங்க, தலை இங்கே தான், தலை இங்கே இருக்குது, இறப்பட்டை இங்கே இருக்குது. இறப்பட்டைக்குள்ளார தலையை வச்சிருக்குது. தலையை மட்டும் மெதுவாக எடுத்து விடணும், கவனமாக பார்த்து எடுத்து விடணும். பாருங்க, இதில் இந்த ரத்த நரம்பு தெரியுதுங்களா? இதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தா நேரில் ஒரு ரத்த நரம்பு இருக்கும். ரத்த நரம்பெல்லாம் ஓரளவுக்கு ரத்தம் போயிருச்சு. அப்போ வந்து இந்த குஞ்சு வந்து பொரிக்கிறதுக்கு தயாராகிருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து விட்டோன்னே கோழி குஞ்சு கண்ணு முழிக்குது. இந்த நேரம் கண்ணு முழிக்காமல் இருந்ததுங்க, கண்ணு முழிக்குது. கண்ணு முழிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தலையை மட்டும் வெளியில் வந்துருச்சுன்னா போதும். மற்றதெல்லாம் அவங்க அம்மா, இது வந்து அவங்க அம்மா வந்து ஒரு சில சமயம் உடைக்கிறதோ இதெல்லாமே அவங்க அம்மா உதவி செய்வாங்க. நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இப்போ வந்து இதை நம்ம பார்த்து நம்ம பண்ணி விடுறோம்னு வைங்களேன். கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கணும் கீழே இருக்கிறது இதெல்லாம்.
அவ்வளோதான். இப்போ தலை வெளியில் வந்துருச்சுங்களா? தலை வெளியில் வந்ததோட நீங்கள் உள்ளே வச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து பார்த்துக்குவா மற்றதை. அதே இன்னொரு முட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள குஞ்சு இருக்குது, காது வச்சு கேட்குறோம், உள்ள குஞ்சு சத்தம் கேட்குது. அப்போ சத்தம் கேட்கும்போது இது எடுக்கல, நம்ம வந்து சுண்ணாம்பு மண் நம்ம மண். அப்போ வந்து மேயிற தீவனத்தில் எல்லாமே சுண்ணாம்பு அதிகமாக இருக்கும். அப்போ முட்டையினுடைய ஓடுனுடைய கனம் அதிகமாக இருக்கும். ஓட்டினுடைய கனம் அதிகமாக இருந்தால் கூட இந்த இது நேரிடும். அப்போ இந்த இது நேரிடும் போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து முட்டையினுடைய கூர்மையான பகுதி இந்த பக்கம், இந்த பக்கம் காற்று பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் வந்து அகலமாக இருக்கக்கூடிய பகுதி காற்று பகுதி. எப்போ உடைக்கிறீங்கனாலும் ஏன்னா இந்த இடத்துல எல்லாமே குஞ்சு இருக்கும். நீங்கள் இந்த இடத்துலலாம் குத்துனீங்க அப்படின்னா அது வந்து குஞ்சுகளுக்கான ஏதாவது பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த காற்று இருக்கிற இடத்துல சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விட்டு லேசாக எடுத்தீங்க அப்படின்னா குஞ்சு உயிரோடு இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்க, இதை நான் எடுத்து விட்டுருக்கிறேன். இப்போ குஞ்சு வந்து கத்துறது நமக்கு கேட்குது. அப்போ இதை எடுத்து விட்டோடனேயும் வந்து முதல் படலத்தை எடுத்தாச்சு. ரெண்டாவது படலத்தில் இன்னும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேசாக ரத்தம் இருக்குது. ஆனால் ரத்தம் இருக்குது. அப்போ வந்து இப்போ மூக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூக்கு தெரியுது. இந்த இடத்துல குஞ்சுகளோட மூக்கு நமக்கு தெரியுது. அப்போ அந்த மூக்கு எடுத்து விடணும். மூக்கு எடுத்து விட்டுட்டோம்னா அடுத்த விஷயத்த தாய்க்கோழி கவனிச்சுக்கும். பாருங்க, அந்த குஞ்சு கத்துறது நல்லாவே கேட்குது. கெட்டியாக இருக்குது. இல்லை அந்த குஞ்சுகளுக்கான இதில் வந்து தாய்க்கோழிகளுடைய பங்கு நிறையா வரும். தாய்க்கோழி வந்து அதை இப்போ எடுத்து விடுற வேலை, இந்த வேலையெல்லாம் பெருசாக வரும். இந்த பெருவெட்டா ஒரு சில கோழிகளுக்குள்ள பாருங்க, இந்த ரெண்டாவது படலத்துலேயும் ரத்தமெல்லாம் பெருசாக போயிருச்சு. இது வந்து பொரிக்கிறதுக்கு தருணம் வந்துருச்சு. ஆனால் இது உடையில, உடைக்காம அப்படியே இது பார்க்காம விட்டுருந்தோம் அப்படின்னா ஒரு சில சமயம் இது வந்து நம்ம கைக்கு வந்து சேர்றது சந்தேகமாக இருக்கும். பாருங்க, எவ்வளோ நல்லா வந்து பொரிச்சிருக்குது. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி கூர்மையாக இருக்கக்கூடாது. கூர்மையாக இருந்ததுன்னா அது குஞ்சுகளை வந்து பாதிக்கும். பாதிக்காமல் வந்து ரொம்ப பொறுமையாக நிதானமாக வந்து எடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், முட்டையோட ஓடு மட்டும் வருது. அந்த ஆணியில் அடித்து அந்த மழுங்கின அந்த எவுரு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதையே வச்சு இழுக்கிறோம் லேசாக. அதை வச்சு இழுக்கும்போது ஓடு மட்டும் நமக்கு உடஞ்சி உடஞ்சி வருது. பாருங்கள், ஓடு மட்டும் உடஞ்சி உடஞ்சி வருது. உடஞ்சி வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டாவது படலத்தை வந்து நம்ம மெதுவாக எடுக்கிறோம். பாருங்கள், ரெண்டாவது படலத்தை எடுத்தாச்சு. உள்ளே இருக்கக்கூடிய ஒரு படலத்தில் இந்த இடத்துல வந்து ரத்தம்லாம் இல்லை, உள்ளே இருக்கிறதுல ரத்தம் இருக்குது. அப்போது இந்த இடத்துல மட்டும் லேசாக கிழிச்சு விடுறோம். கிழிச்சு விட்டோம் அப்படின்னா அதனுடைய தாய் ஒரு சில சமயம் பார்த்துக்கும். பாருங்க, இப்போ இந்த இடத்துல வந்து என்ன தலை வரமாட்டேங்குது. லேசாக நம்ம இழுத்து பார்த்தோம். இப்போ தலை இருக்கிற இடத்துல லேசாக எடுத்து விடுறோம்.
பாருங்க, இது மேல் படலம். மேல் படத்தில் விட்டு உள்ளே பாருங்க ரத்தமெல்லாம் நிறையா இருக்குதுங்களா. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அதை எடுத்து விடாமல் இருக்கிறது நல்லது. புதுசாக இருக்கிறவங்க அந்த இடத்துல வந்து கை வைக்க வேண்டாம். இப்போ வந்து இந்த படலத்தை கிழிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து அது கொஞ்சம் நேரம் கழித்து இந்த கீழே இருக்கிறதுல ஏதாவது பட்டுச்சுன்னா ரத்தம் வெளியில் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து குஞ்சே வந்து வெளியில் வரும். தலையை ஆட்டி ஆட்டி அதனுடைய காலை வச்சு உதச்சி உதச்சி மெதுவாக குஞ்சே வரும். இந்த இடத்துல வந்து நல்லா பார்த்தீங்கன்னா அது ஒரு ரத்த படலம் நல்லா போகுது பாருங்கள். இந்த இடத்துல ரத்த மண்டலம் போகுது. குஞ்சும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலை எடுக்கிறதுக்கு இங்கே ஒன்று இடைஞ்சலாக இருக்குது, அதை எடுத்து விடுவோம். பாருங்கள் ரத்த மண்டலம் போகுது பார்த்தீங்களா. அப்போ அந்த நேரம் நம்ம தொடக்கூடாது, ரத்தம் வரக்கூடாது. இப்படி எடுத்து விட்டாச்சுங்களா. எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. இந்த ரத்த மண்டலத்தில் இருக்கிற ரத்தமெல்லாம் நல்லா உறையும். அதுவே வந்து குஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலையை எடுத்துகிட்டு வர்றதான்னு பார்க்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ ஒரு மணி நேரம் கழிச்சோ இதை வந்து தாயினுடைய சூட்டில் வச்சிடலாம். இதே மாதிரி தான் ஒரு முட்டை இருந்ததுங்க. நான் வந்து மேல் படலத்தை மட்டும் எடுத்து விட்டேன். குஞ்சு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு தாய் வந்து குத்துறதுக்கான முயற்சி பண்ணியிருக்கு. கொஞ்சம் ரத்தம் வெளியில் வந்திருக்கு பாருங்க. அப்போது கொஞ்சம் ரத்தம் இப்படி வெளியில் வந்திருக்கு அப்படிங்கும் பொழுது இந்த குஞ்சை வந்து கொஞ்சம் நேர்த்தியாக தான் பார்க்கணும். பார்த்து அதை வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க அம்மா வந்து கொஞ்சம் அவங்க அம்மா குஞ்சுக்கான உதவி பண்ணுறேன்னு நினச்சி வந்திருக்காங்க. ஓடெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. அப்போது அந்த வேலையை வந்து அவங்க அம்மா செஞ்சுருக்கிறதுனால கொஞ்சம் ரத்தமெல்லாம் வெளியில் வந்திருக்கு. ஒரு சில சமயம் கரு முழுசாக உருவாகாமல் இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். சரிங்களா? பாருங்கள், இப்போ இந்த இடத்துலலாம் ஓட ஒடிக்கும் போதே நீங்கள் வந்து கவனமாக உடைக்கலன்னா ஒரு சிண்டு ரெண்டு ரத்தம் வருது பாருங்கள். அதனால் இது வந்து கவனமாக எடுத்து வச்சுருக்கணும். ஆனால் கோழி வந்து கொத்துறதுக்கே பார்க்கும். அப்போ மெதுவாக இப்போ வந்து நம்ம 2 குஞ்சு எடுத்து விட்ருக்கோம். ஏற்கனவே குஞ்சு இருக்குது. இந்த மாதிரி முட்டையை எடுத்து பார்க்குறீங்க. முட்டையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூடுதான் வச்சு பாருங்கள். இல்லை ஒரு சில சமயம் உங்களுடைய வாய்க்கு கீழே இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூடு இருக்கிறது கொஞ்சம் நல்லா உணர முடியும். உங்களுடைய கையில் இங்கே இருக்கிறது காட்டிலும் அந்த இடத்துல இருக்கிறது நல்லா உணர முடியும். அப்போ இதை பார்க்கணும். உடச்சிருந்தா இதை சுற்றி தான் உடைக்கும். சரி, இது இருக்கட்டும், இதை அப்படியே வச்சிருக்கலாம். வச்சுருந்துட்டு நீ அடுத்த முட்டையை இன்னும் 4 5 முட்டை இருக்குதுங்க. 2 குஞ்சு எடுத்துட்டோம். இது 2 தான் இருக்குது பாருங்கள். இதுக்கு லேசாக சூடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை குஞ்சுக்கு வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதனுடைய சூடு இழந்திருக்கலாம். அப்போ நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து கூம்பான இடம், இது வந்து காற்று இருக்கக்கூடிய இடம். முதல்ல நீங்கள் உடச்சி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த காற்று இருக்கக்கூடிய இடத்துக்கு லேசாக உடச்சி பார்க்கணும். இப்போ இது வந்து கூர்மையாக இல்லை. அப்போ கூர்மையாக இன்னொரு ஆணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது கொஞ்சம் கூர்மையாக இருக்குங்களா. முதல் ஓட்டை இது கை தெரியாம இருக்கு. முதல் ஓட்டை போடும் பொழுது லேசாக கூர்மையாக போடுங்க. ஒரு சின்ன இது வந்துருச்சுங்களா. இது வந்ததுன்னா போதும் நமக்கு. ரொம்ப அமுத்தி போட்டு உள்ளே வந்து குஞ்சுகளை வந்து அது இது பண்ணக்கூடாது. அப்போ இதை வச்சு நம்ம இந்த ஆணி அந்த வடும்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த வடும்பை வச்சு எடுத்துக்கலாம். அப்போ இது வந்து முதல் தாட்டி எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக நிறுத்தி நிதானமாக பொறுமையாக எடுங்க. உள்ள குஞ்சு இருக்குது, உள்ள குஞ்சு இருக்குதுங்க. அது ரொம்ப ஓடு கெட்டியாக இருக்கிறதுனால பொறிக்கிறதுக்கு இதுவாக இருக்குதோ என்னமோ, கத்துது குஞ்சு பாருங்க.
காற்று பை இன்னும் ரத்தம் நிறையா இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. அது வந்து பாதி முட்டை வரைக்கும் கொஞ்சம் வளராமல் இருந்தது. அதனால அது இதய துடிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து குஞ்சு நல்லா வளர்ந்துருக்குது. இது வந்து சரியான இது. ஆனால் முட்டை ஓடு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இது மாதிரி இருக்குதோ என்னமோ. பாருங்க, இது வந்து அந்த திரையை கிழிச்சிருச்சு. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த திரை முதல் படலம் ரெண்டாவது படலத்தில் முதல் படலம் இது வந்து ஓடோடைய ஒட்டி இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து அது கவனமாக பார்த்தா தெரியும். முதல் படலத்தில் வந்து இதெல்லாம் பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ வந்து குஞ்சு வந்து அந்த திரையை கிழிச்சிட்டு மூக்கை வெளியில் வருது. மூக்கு வெளியில் வந்தோன்னே என்ன பண்ணும்னா குஞ்சு இது மாதிரி இன்னொரு விஷயம், அடை வச்சிருக்கும் போது குஞ்சு பொரிக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முடியும் முட்டையினுடைய இடத்த மாற்றக்கூடாது. அது வந்து இதே வாக்கில் இருந்ததுன்னா அதே வாக்கில் தான் உடச்சிட்டு வட்டமாக உடச்சிட்டு வரும். நீங்கள் ஒரு சில சமயம் இப்படியாவோ இல்லை குப்புற குப்புற வச்சிருந்தாவோ இந்த பாதிப்பு வரலாம். அப்போது கடைசி ஒரு 3 நாள் நீங்கள் இன்குபேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளுக்கு 4 நாள் அது சுற்றுறதை நிறுத்திடுவாங்க. அடுத்த இதுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு இப்போ எடுத்து போட்டுருவாங்க. கோழியும் வந்து இழுத்து இதுக்கு நடக்காது. அப்போது எப்படி இருக்கோ கடைசி ஒரு 3 நாள் முட்டை எந்த வாக்கில் இருக்கோ அதே வாக்கில் விடுறது ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போ வந்து முட்டை ஓடு இது ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஆனால் வந்து உள்ள குஞ்சு வந்து கத்திக்கிட்டே இருக்குது. குஞ்சு முழுசாக வளர்ந்துருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய ரத்தம் எல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ இந்த இதை வந்து கிழிச்சிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ரத்தம் வந்து வெளியில் வந்து வரும். அதனோட தொப்புள் கொடி வழியாக ரத்தம் வெளியில் வரும். அதனால இப்போ நீங்கள் இதை கிழிக்கக்கூடாது. இதை ஓட்டை மட்டும் இப்படி எடுத்து விட்டுருங்க. ஓட்டை மட்டும் இப்படி எடுத்து விட்டுருங்க. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வந்து இது வெளியில் வரல அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து அடுத்த முதலுதவி என்ன பண்ண முடியும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் வந்து இந்த குஞ்சு வந்து பொரிக்கிறதுக்கு தயாராக இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய ரத்தமெல்லாம் பாருங்க, தெரியுதுங்களா? இந்த ரத்தம் எல்லாமே, இந்த ரத்த ஓட்டம் எல்லாமே குஞ்சுக்குள்ளே போகிறது. அதனால இதை மட்டும் எடுத்து உள்ளே விட்டுறலாம். விட்டுட்டோம்னா இது குஞ்சு பொரிக்கிறதுக்கு ஏதுவாக எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து விட்டதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இந்த குஞ்சுக்கு வந்து நம்ம இப்போ எடுத்து விட்டுருந்தோம். எடுத்து விட்டதில் இங்கே இருக்கக்கூடிய நரம்பெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு எல்லா நரம்புலேருந்து ரத்தமெல்லாம் போயிருச்சு. ஆனால் வந்து தலை இன்னும் அது வந்து எடுக்கலை. தலை எடுக்கலை அப்படின்னு ஒன்று எங்கேங்க அந்த ஆணி காணும். எடுக்கல. அந்த நேர் இருக்கக்கூடிய பாருங்க, இந்த ஜவ்வை லேசாக எடுத்து விடணும். அது வந்து ரொம்ப தலை அதில் தான் மாட்டிகிட்டு இருக்கு பாருங்க. கோழி மூச்சு விடுது, கத்துது, இறப்பட்டையெல்லாம் இது பண்ணுது பாருங்க. அதுல இருந்த ரத்தமெல்லாம் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தைரியமாக இது பண்ணலாம். அப்போ கோழியை வந்து குத்தாமல் என்ன பண்ணணுமோ அதே பண்ணணும்.
எடுத்தாச்சுங்களா? பாருங்க, அருமையான ஒரு சொட்டை கழுத்து கோழி குஞ்சு நமக்கு வந்து தயாராகிருக்கு. இனி வந்து அதே பார்த்துக்கும். ஓரளவுக்கு அதுவே தலையை வெளியில் வந்துருச்சு அப்படின்னா அதுவே கொஞ்ச நேரம் வெப்பமாக வெப்பமாக தாயினுடைய வெப்பம் இருக்க இருக்க அது வெளியில் வந்துடும். அடுத்த இன்னொரு முட்டை வச்சு என்ன நிலைமை இருக்குன்னு பார்ப்போம். அந்த ரத்தம் வந்து ரெண்டு குஞ்சுகளோடது ரத்தம் வந்து அப்படியே இருக்குது. பாருங்க, இது பாருங்க, தலையை எடுத்து விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதே தலையை வெளியில் எடுத்துருச்சு. நீ வந்து உடம்பு வெப்பமாக வெப்பமாக இந்த ஓட்டு கீழே காலை கொண்டு வந்துருச்சு பாருங்க. இந்த ஓட்டு கீழே கால் இருக்கு இல்லைங்களா, அதுவே வந்து ஓட்டு கீழே இருந்து வெளியில் வந்துடும். இனி வந்து தாய் அந்த இனி முதலுதவியெல்லாம் முடிஞ்சிருச்சு. தாய் வந்து அந்த ரெண்டு இதையும் பார்த்துக்குவாங்க. அடுத்த ரெண்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம எடுத்து விட்டது இன்னும் வந்து ரத்தம் போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் குஞ்சு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. ஏன்னா மூச்சு வாங்கிட்டு இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. அந்த ரத்தம் இன்னும் கொஞ்சம் போகட்டும். பொறுமையாக இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரத்தம் இன்னும் கொஞ்சம் போகட்டும். போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்னென்னா அது கூட பிறந்த இந்த குஞ்சுகளாக இருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே வந்து நேற்று காலையில் பொரிச்சது. அப்போ இன்றைக்கி வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு. என்ன பண்ணாலும் இதெல்லாம் இன்றைக்கி சாயந்தரம் தான் இறக்கி விடுவோம். அது வரைக்கும் அது பசிக்கும் இல்லை, தண்ணி வேணும், தீனி வேணும். அப்போ அதுக்கான விஷயம் பார்க்கும் பொழுது தான் இது வந்து ஒரு சில சமயம் வந்து தலைக்கும்பு கோழிகளாவோ இல்லை வந்து அனுபவம். இதுதான் வந்து ஒரு கோழி வந்து 10 முட்டை வச்சுருந்தா 10ஐயும் காப்பாற்றி குஞ்சு எடுத்து அதை வந்து ஆளாக்கி விடுறதா அந்த கோழியினுடைய வர்க்கம். அந்த மாதிரி வர்க்கத்துலேருந்து நம்ம தேர்ந்தெடுத்து எடுக்கணும். அந்த தாய்மை குணம் அதுக்கு வந்து எப்படி இருக்குது, அது எப்படி பயன்படுத்தி எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து அடுத்தடுத்து நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு இதில் பார்த்துக்கணும். பாருங்கள், இது வந்து நம்ம எடுத்துவிட்டு அந்த கோழி கொத்தி ரத்தம் வந்துருந்ததுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அது பாருங்கள், இன்னமும் கோழி வந்து அங்கங்கே மூச்சு விட்டுட்டு இருக்குது. ஆனால் வந்து அது முழுசாக ரத்தம் எல்லா பக்கம் ரத்தம் வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக எடுக்கணும். அப்போ என்னுடைய எடை கம்மியாயிரும். எடை கம்மியாகுது அப்படிங்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த மஞ்சக்கருவை வச்சு தான் அதுவாகும். இப்போ இதுக்கு மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் மட்டும் எடுத்து விடுறோம். ஏன்னா மூச்சு விடுறதுக்கு இது வந்து கரு வந்து வளர்ந்துருக்குது. ஒரு 80-85 விழுக்காடு வளர்ந்துருக்கு. அது எல்லாமே 95 பொறிக்கிறதுக்கு வந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் கடைசி முட்டையாக இருக்கலாம், அது மாதிரி ஏதோ ஒன்று இருக்கலாம். அப்போது அந்த ரத்தமெல்லாம் உறைஞ்சிருச்சு, இது உள்ளேருந்து வந்துருச்சு. இருந்தாலும் அதை எப்படி காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கலாம். பாருங்கள், அந்த ரெண்டாவது படலத்தில் முழுசாவே ரத்தமாக, அங்கே பாருங்கள், முழுசாவே ரத்தமாக இருக்குது. கோழி வந்து தலை உள்ளே மாட்டிகிட்டு இருக்குது. அப்போ இது வந்து இன்னும் கூட தலை வெளியில் எடுக்கிறதுக்கு நம்ம இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் உடச்சி விடணும். உடச்சி விட்டோம்னா பாருங்க, அது ரத்தமெல்லாம் வெளியில் வந்ததுனால கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதுவும் இன்னொரு சொட்டக்கழுத்து கோழி வந்திருக்குது. கால் இங்கே இருக்குது, தலை வெளியில் வந்துருச்சு. இது வந்து தாய்கிட்டேயே விடுவோம். தாய் என்ன பண்ணுது அப்படின்னு நீ அடுத்து கவனிக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்கலாமுங்க. மற்ற குஞ்சுகளாமே வந்து ஆரோக்கியமாக தாயினுடைய வெப்பத்தில் உள்ளே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 கோழி குஞ்சு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. 4 குஞ்சுகளை வந்து நம்ம வந்து இப்போ எடுத்து விட்டுட்டு அடுத்ததுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வச்சு பார்த்துருக்குறோம். நீ அடுத்த இதுக்கு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்கலாம் இது எப்படி இருக்குது என்னன்றதை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்மளுடைய இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 குஞ்சு எடுத்து விட்டுருந்தோம். இது உயிரோடு தான் இருக்குது. அந்த ரத்தம் சேதாரம் அதிகமாக வந்தது மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் காப்பாற்ற முடியல. அது வெயிட்டும் ரொம்ப கம்மியாக இருந்திருக்குது. அதனால் அதை வந்து நம்ம பாருங்கள், அந்த ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கனால இதுவாகிடுச்சு. மற்றபடி நம்ம பொரிச்சு விட்ட 4 குஞ்சுகளில் எல்லா குஞ்சும் இதுவாகிடுச்சு. இது கடைசியாக பொரிச்சு விட்டது. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறாரு. போக போக இதுவும் சரியாயிரும். ஏன்னா நேற்று பொரிச்சதுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நேற்று காலையிலேயே 3 குஞ்சு இருந்தது. இன்றைக்கி காலையில் கொஞ்சம் தண்ணி வச்சு கொஞ்சம் தீனி வைக்கும்போது அவங்க அம்மாவும் அடப்படுக்கிறது கொஞ்சம் பெருசாக படுக்கலை பாருங்கள். இந்த குஞ்சும் ஓரளவுக்கு எழுந்து நடமாட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வெற்றி. வச்ச 10 முட்டையில் நமக்கு வந்து 9 குஞ்சுக கிடச்சிருக்கு. 10 குஞ்சுமே கிடச்சிது. ஆனால் வந்து ஒரு குஞ்சை வந்து அந்த ஒழுங்காக இதுவாகாத அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து 9 குஞ்சுக கிடச்சிருக்கு. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது ஒரு 2 குஞ்சு 3 குஞ்சை நம்ம பண்ணைக்கே சேர்த்தி வச்சுருந்தோம் அப்படின்னா கூட அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது நம்மளுடைய லாபம் அதிகமாக இல்லை வரும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம முதலே சொன்னோம், இது வந்து நம்மளுடைய பண்ணையினுடைய லாபத்தை அதிகம் பண்ணுறது. அப்போ இடம் சார்ந்த விஷயம், நம்மளுடைய விவசாயம் இடம் சார்ந்த விஷயம். இந்த விவசாயத்தில் இந்த கால்நடை துறைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்மளுடைய மண் வந்து ஜல்லி மண், ரெண்டாவது சுண்ணாம்பு மண்ணுங்கிறதுனால முட்டையோடு இந்த மாதிரி பெருசாக இருக்கும். அப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வர்க்கம் கோழி இப்போ தான் உள்ளே வந்திருக்கு. இதனுடைய பதிவு அது எடுத்துக்கிட்டே போயிட்டுருக்கும். காலப்போக்கில் அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல உதவி பண்ணி தாய்மை குணம் அதிகமாகி உதவி பண்ணி நமக்கு வந்து மேலும் மேலும் நமக்கு வந்து வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.